கிருஷ்ணகிரி மனிதநேய ஜனநாயக கட்சியின் சார்பில் வேப்பனப்பள்ளி பேருந்து நிலையத்தை சீர் செய்து மக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டுவர உரிய நடவடிக்கை எடுக்க கோரி மனு அளித்தனர். கிருஷ்ணகிரி மனிதநேய ஜனநாயக கட்சியின் சார்பில் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளித்தனர். அந்த மனுவில் கடந்த 2007ஆம் ஆண்டு அன்றைய மாவட்ட ஆட்சியர் உயர் திரு சந்தோஷ் பாபு அவர்களின் தலைமையில் அப்போதைய சட்டமன்ற உறுப்பினரான திரு செங்குட்டுவன் அவர்களின் முன்னிலையில் மற்றும் மாண்புமிகு திரு KN Nehru அவர்களின் திருக்கரங்களால் மேற்படி வேப்பனப்பள்ளி பேருந்து நிலையத்தை திறக்கப்பட்டது. இந்த பேருந்து நிலையம் திறப்பதற்கு கடந்த 27/1/2005ஆம் ஆண்டு நாராயண கவுடு அவர்களால் நிலம் வழங்கப்பட்டது. ஆனால் தற்போது இந்த பேருந்து நிலையம் சமூக விரோதிகளின் கூடாரமாக மாறியுள்ளது. வேப்பனப்பள்ளி பகுதியானது ஆந்திரா, கர்நாடகா ஆகிய மாநில எல்லையில் உள்ள ஒரு பகுதி ஆகும். இதனைச் சுற்றி 100க்கும் மேற்பட்ட மலை கிராமங்கள் இருந்து வருகிறது. இந்த கிராமங்களை சேர்ந்த விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் தங்களது அன்றாட தேவைக்காக வேண்டி அருகில் உள்ள வேப்பனப்பள்ளி பகுதிக்கே வர வேண்டி உள்ளது. அதனால் இப்பகுதியானது தற்போது வரை போக்குவரத்து நெரிசல் மிகுந்த பகுதியாகவே இருந்து வருகிறது. அனைத்து பேருந்துகளும் பேருந்து நிலையத்திற்குள் வந்து செல்லாமல் சாலை மார்க்கமாகவே வந்து செல்கின்றது. இதனால் பயணிகள் மிகவும் சிரமப்படுகின்றனர். மேலும் சிறு சிறு அசம்பாவிதமும் இடையூறும் ஏற்பட்டு வருகிறது. கடந்த 2005இல் நாராயண கவுடு அவர்களால் நிலம் தானமாக வழங்கப்பட்டு பேருந்து நிலையமும் திறக்கப்பட்டு தற்போது பயனற்று இருப்பது மிகுந்த வேதனை அளிக்கிறது. தற்போது பேருந்து நிலையம் முற்றிலும் சேதமடைந்து ஆங்காங்கே முட்புதர்களாக காட்சியளிக்கிறது. எனவே உயர்திரு மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வேப்பனப்பள்ளி பகுதியில் தற்போது இருக்கும் பேருந்து நிலையத்தினை ஆய்வு செய்து மீண்டும் மக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வர ஆவண செய்யுமாறு மிகவும் பணிவுடன் வேண்டி நேரில் மனு அளித்தனர். இந்த நிகழ்வில் மனிதநேய ஜனநாயக கட்சியின் மாநில துணை செயலாளர் ஓசூர் நௌஷாத் அவர்களின் தலைமையிலும் அவைத்தலைவர் அன்சர், மாவட்ட செயலாளர் முகமது உமர், பொருளாளர் சையத் நவாஸ், துணை செயலாளர்கள் ADS Sardar Mehboob, Ayub Muthallib, இளைஞர் அணி செயலாளர் மகபூப், வர்த்தக அணி செயலாளர் அன்சர், ஓசூர் நகர செயலாளர் அப்சல் சாஹிப் உட்பட பல நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
வழங்கப்பட்டது. அதன் பிறகு 2007இல் கடந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில் அப்போதைய போக்குவரத்து துறை அமைச்சர் அண்ணன் KN Nehru அவர்கள் நேரடியாக வந்து அந்த வேப்பனப்பள்ளி பேருந்து நிலையத்தை திறந்து வைத்தார். அதற்கு பிறகு பேருந்து நிலையம் சில நாட்கள் தொடர்ந்து செயல்பட்டது. பிறகு மூடிவிட்டார்கள். இன்று முழுவதுமாக அந்த பேருந்து நிலையம் சிதிலமடைந்து புட்புதர்கள் எல்லாம் முளைத்து குடிகாரர்களின் புகலிடமாக காட்சியளிக்கிறது. மிகவும் வேதனை அளிக்கிறது. பொதுமக்களின் நலனிற்காக தானமாக வழங்கியவர்களும் வேதனைப்படுகின்ற அளவிற்கு இன்று அந்த பேருந்து நிலையம் மாற்றப்பட்டிருக்கின்றது.
வேப்பனப்பள்ளி பகுதி என்பது தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா எல்லை பகுதியில் உள்ளது. தினந்தோறும் நூற்றுக்கணக்கான பேருந்துகள் ஆந்திரா, கர்நாடகா, தமிழக பேருந்துகள் நூற்றுக்கணக்கான பேருந்துகள் வந்து செல்கின்றன. ஆனால் எல்லா பேருந்துகளும் பேருந்து நிலையத்திற்குள் வராமல் சாலை மார்க்கமாகவே வந்து செல்கின்ற காரணத்தால் வேப்பனப்பள்ளி எப்பொழுதும் போக்குவரத்து நெரிசலாக காணப்படுகிறது. குறிப்பாக பள்ளிக்கூடங்கள் விடுகின்ற அந்த நேரம், அதே நேரத்தில் மக்கள் வேலைக்கு சென்று திரும்புகின்ற அந்த நேரத்தில் போக்குவரத்து நெரிசல் மிகவும் சிரமமாக இருக்கின்றது அந்த இடத்துல. அதனால் அந்த பேருந்து நிலையத்தை சீர் செய்து மீண்டும் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்று நாங்கள் சார்ந்திருக்கின்ற மனிதநேய ஜனநாயக கட்சியின் சார்பில் இன்று மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை சந்தித்து மனு அளித்திருக்கின்றோம். கூடிய விரைவில் அவரும் நடவடிக்கை எடுப்பதாக உறுதி அளித்திருக்கின்றார். திராவிட மாடல் ஆட்சி இன்று தமிழகத்திலே நடைபெற்று வருகிறது. அண்ணன் தளபதியார் மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியின் கீழ் இருக்கின்ற மாவட்ட ஆட்சித்தலைவர், அரசு அதிகாரிகள் நிச்சயமாக நடவடிக்கை எடுப்பார்கள் என்று நம்புகிறோம். நடவடிக்கை எடுக்க தவறும் பட்சத்தில் நம்முடைய மனிதநேய ஜனநாயக கட்சியின் மாநில தலைவர், முன்னாள் சட்ட பேரவை உறுப்பினர் அண்ணன் தமிம் அன்சாரி அவர்களோடு ஆலோசித்து அடுத்த கட்ட நடவடிக்கையை நாங்கள் அறிவிப்போம்.